ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான ஆ நம்மளோட அருணை வந்து வெளியே அனுப்புறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னையா நடக்குது? ஒரு வாரம் தானேயா? என்ன ஒன்றுமே புரியல. ஒருவேளை இந்த பணப்பெட்டி வராத காரணம் வேற இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குமோ? அந்த பணப்பெட்டி Arun கைக்கும் Deepak கைக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு வேலையை பண்ணுறாங்களோ? அப்போ அடுத்த வாரம் பணப்பெட்டியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குமோ? இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் Pavithra இருக்க ரயான் ஒரு வாரம் தான் வந்து டிக்கெட்டு ஃபினால வின் பண்ணார். அவரும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டார். இந்த டிக்கெட்டு ஃபினால நம்ம Arun வின் பண்ணியிருக்க கூடாதான்னு ஒரு இயக்கம் வருது எல்லாருக்கிட்டையுமே. ஏன்னா அதுக்கு தகுதியான ஒரு ஆளும் கூட. எதில் போச்சோன்னு தெரில. சரி, இப்போ வந்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு பிக் பாஸை பற்றி அவர் பேசினார். Bigboss, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களை பார்த்ததில்ல, ஆனால் நீங்கள் கூப்பிடும்போது உங்களை ஒரு உருவப்படுத்தியிருக்கேன். நீங்கள் Arun அப்படி கூப்பிடும்போது பயந்துருக்கேன், Arun கூப்பிடும்போது நான் வந்துட்டு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்திருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசணுன்னு Bigboss பேச ஆரம்பித்தார். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வந்துட்டு யாருக்குமே ஒரு விஷயம் கொடுத்தது கிடையாது. You are a true gentleman. அதேமாதிரி தடம் புரண்டாலும் உங்களை சீக்கிரம் சீரமைச்சிக்கிற விஷயம் உங்ககிட்ட இருக்குது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் உங்ககிட்ட இருக்குது, நல்லா வருவீங்க போங்க அப்படின்ற மாதிரி வேற மாதிரி கொடுத்தார். அதை சொல்லியே சொல்ல, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி நான் கொடுத்ததே கிடையாது ஒரு பட்டம், நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ட்ரூ ஜென்டில்மேன் அப்படின்றார். என்ன இது வந்து காமிக்குது அப்படின்னா பிக் பாஸ்க்கு இது பிடிக்கல, சம்திங் ஹேப்பன், ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இல்லைன்னா நான் ஏன்னா Bigboss வந்து அருண்கிட்ட பேசும்போதெல்லாம் நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து டிக்கெட்டு ஃபினாலையில் வந்துட்டு அருணை வந்து கிண்டல் பண்ணும்போது இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் மார்க் ஜீரோ ஜீரோவில் வந்து ஜீரோ வந்துட்டு மார்க் மட்டும் தான், நீங்கள் கிடையாது அப்படின்னு ஊக்கப்படுத்துகிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு டாப் ஃபைவ்ல வரக்கூடிய கண்டஸ்டன்ட் எப்படி என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு திறமையான ஒரு போட்டியாளர் தான். நடுவில் வந்துட்டு கொஞ்சம் தடம் புரண்டார். இவர் வந்து முத்துக்குமரனை வந்துட்டு எதிர்க்கிற விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாமல் போச்சு. இந்த முத்துக்குமரன் கிட்ட யாரெல்லாம் தேவையில்லாமல் மோதுறாங்க அவங்களாம் போயிடுறாங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பார்ட் டைம் ஜாப் பண்ணவங்களாம் உள்ளே இருக்காங்க. கொடுமை. சரி, நீங்கள் உங்களோட ஆ அது கூடவே சேஃப் கேம் விளையாண்டு இது வரைக்கும் வாயெல்லாம் ஓப்பனே பண்ணாதவங்களாம் உள்ளே இருக்காங்க. ஆனால் இவர் வெளியே போகிறார். ரைட்ரா, இருந்தால் சாமிக்கு இல்லைன்னா பூமிக்குன்ற மாதிரி இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு Arun போனது எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் அருணுக்கு வந்துட்டு Bigboss இதை சொல்லி சொல்கிறாரு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பற்றி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.